ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து eleventh standard மொழித்திறன் பயிற்சி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து மூணு இயல் பார்த்துருக்கோம். இதில் வந்து இயல் நான்கும் இயல் ஐந்தும் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே வந்து twelfth standard மொழித்திறன் பயிற்சி வந்து பார்த்து முடிச்சாச்சு. அது வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு பேரா கொடுத்துட்டு அதுக்கு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருப்பாங்க. அதுதான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், இலக்கண குறிப்பு தருக. பிறந்தார் அருளிய. பிறந்தாருங்கிறது என்ன இலக்கண குறிப்புனா, படர்க்கை பலர்பால் இறந்த கால வினைமுற்று. பிறந்தாருங்கிறது இறந்த காலத்தை குறிக்கும். அப்போ வந்து இது வந்து படர்க்கை ப பலர்பால் இறந்த கால வினைமுற்று. அடுத்து வந்து அருளிய அப்படிங்கிறது பெயரெச்சம். ஓகே, அடுத்து பாருங்க, திருக்குறளை ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். விடைக்கேற்ற வினாவை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. என்ன வினா எப்படி அமைக்கலாம் அப்படின்னா, ஜியு போப் எந்த எண்ணத்தில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? ஜியு போப் எந்த எண்ணத்தில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் தனியாகவே பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்க, வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. இப்போ வந்து பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடங்களில் அப்படிங்கும்போது பள்ளிக்கூடங்கிறது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதாவது கூடங்கிறது பொது பெயரில் வரும், பள்ளிங்கிறது சிறப்பு பெயரில் வரும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து சத்துணவு கூடம் அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை, அதில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை, அனைத்து இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, துறை, அனைத்து துறை கல்வியையும். இங்க வந்து ரையை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா எப்படி பிரியும் நமக்கு அப்படின்னா, இரு பிளஸ் ஐன்னு பிரியும். அப்போ வந்து ஈற்றெழுத்து என்னவா வந்திருக்கு நமக்கு, உயிரெழுத்தா வந்திருக்கு. ஈற்றெழுத்து உயிரெழுத்தா வந்து இந்த வருமொழி முதலெழுத்து வந்து காசாதாப அப்படி வந்துச்சுன்னா, அதாவது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசாதாப மிகும் அப்படிங்கிற விதிப்படி வந்து இந்த இடத்துல வந்து வல்லினம் இக்குங்கிறது மிகுந்திருக்கு. அடுத்தது பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய, அப்ப அத்தகையங்கிற வார்த்தைக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. கல்வியே ஏகார சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது, அப்ப அதை நீக்கிடணும். பயனளிக்கும் என்று போப் கருதினார். அடுத்தது பாருங்க, பொறுத்துக கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் இலக்கண நூல், திருக்குறள் அறநூல், புறநானூறு சங்க நூல், திருவாசகம் பக்தி நூல். அடுத்து பாருங்க, இந்த பேராகிராஃபுக்கு கீழே வந்து அவங்களே வந்து இந்த தடவை வந்து வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கான தமிழ் மீனிங் தான் பார்க்க போகிறோம். ரிலீஜியன் மதம், மெடிசன் மருத்துவம், ஃபிலாசபி தத்துவம், சயின்ஸ் அறிவியல், ஐடோல்ஸ் சிலைகள். அடுத்து பாருங்க, இதுல வந்து உவமை மற்றும் உருவகத்தை வந்து சொல் சொற்களை வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம ஜஸ்ட் வந்து எதெல்லாம் உவமை எதெல்லாம் வந்து உருவக சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் அந்த பிங்க் கலர்ல கொடுத்துருக்கிறது எல்லாம் வந்து உவமை, ஸ்கை ப்ளூ கலர் வந்து உருவகம். இப்போ பாருங்க, மின்னல்களை போன்ற சொற்கள். அப்போ வந்து உவமை தொடர்ல வந்து போன்ற, போல அது மாதிரி வந்து உவமை இடம்பெற்றிருக்கும். அது வந்து உவமை தொடர்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுக்கி வைக்கப்படாத புத்தகங்களை போல, நத்தையை போல, பூனைக்குட்டியை போல, இதெல்லாம் வந்து உவமை தொடர். உருவகங்கிறது அந்த போலங்கிறது இடம்பெடாம அதுவே உருவகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த சுடர் விழி, சுடர் போன்ற விழி அப்படிங்கிறத விழிச்சுடர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எண்ண வலை, அதாவது வலை போன்ற எண்ணம் அப்படிங்கிறத எண்ண வலை அப்படின்னு எண்ணமே வலையாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, பசி கயிறு, அதாவது கயிறு போன்ற பசி அப்படின்னு சொல்லாம பசியே கயிறா வந்து சொல்லியிருக்கிறது தான் வந்து உருவகப்படுத்தி சொல்வது வந்து உருவகங்கள். அடுத்து பாருங்க, இந்த இருபொருள் தருமாறு பேசுகிறது, சொல்லை பிரித்து ஒரு மாதிரி சேர்த்து ஒரு மாதிரி மீனிங்ல வரும் இல்லையா, அதுதான் இது. பாருங்க, கால்நடை, கால்நடைகளை மேய்ச்சல் நிலத்திற்கு, அதாவது கால்நடைனா வந்து மாடுகள்னு சொல்றான். சிறிய தொலைவை கடக்க கால்நடையாக நடந்தே செல்வது அப்படிங்கிற இரண்டு மீனிங். ஒன்று வந்து மாடு, இன்னொன்று நடந்தே செல்வது. அதே மாதிரி இங்க பாருங்க, பின்னாக்கு. பின்னாக்கு அப்படின்னா அதாவது மாட்டுக்கு வைக்கிற பின், நம்ம வந்து மருவு மொழியில புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவோம், அந்த பின்னாக்கு. பில் நாக்குன்னா பாம்புக்கு பிளவுபட்ட நாக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பில் நாக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து எட்டு, எட்டுனா நம்பர், எட்டு வரை என்னென்ன, எழுது வரை, அதாவது வந்து வயல்ல வந்து எழுது வரை வந்து விதைச்சேன் அப்படிங்கிற சொல்றாங்களே அது. அடுத்தது வந்து அறிவில்லாதவன், நார்மலா அறிவில்லாதவன். அறிவில் ஆதவன் அப்படின்னா நான் அறிவில் வந்து சிறந்தவன், சூரியன் ஆதவன் சூரியன் போன்றவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மீனிங். தங்கைனா நமக்கு தங்கை. அடுத்து தம்கை, தம்கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மீனிங். இந்த தங்கையை பிரிச்சு தம் பிளஸ் கை. அடுத்து வைகை, வைகைனா வைகை ஆற சொல்றாங்க. வைகை ஒரு குழந்தைய மேல கையை வை அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து நஞ்சு இருக்கும். இப்போ வந்து ஒரு வாழைப்பழம் வந்து நஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நஞ்சு இருக்கும். பாம்பு, பாம்புல வந்து நஞ்சு, நஞ்சுனா விஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வந்து இயல் ஐந்து பார்க்க போறோம். இதுல வந்து வினாக்களுக்கு விடையளுக்கு பார்க்கலாம். அன்று அல்ல, இதுக்கு வந்து உள்ள வேறுபாடு என்னன்னு பார்க்க போறோம். அன்றுங்கிறது ஒருமையில் குறிப்பது, அல்லங்கிறது பன்மையை குறிப்பது. இப்போ எடுத்துக்காட்டு, நீ செய்யும் செயல் நன்று அன்று அப்படின்னு சொல்லலாம். இப்போ இல்லை அப்படின்னா இது பூனை அன்று. அப்போ ஒரு பூனையை குறிக்கும் போது அன்று. இங்க பாருங்க, நான் கேட்டவை இவை அல்ல. கேட்டவைங்கிறது பன்மை. அப்போ அந்த இடத்துல வந்து அல்லன்னு பயன்படுத்தணும். ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? சொல்ல சொல்ல திளைப்பர் இலக்கண குறிப்பு. சொல்ல சொல்ல அப்படின்னா அடுக்கு தொடர். திளைப்பர் அப்படிங்கிறது படர்க்கை பலர்பால் எதிர்கால வினைமுற்று. அடுத்தது ரசிகர் தமிழ் சொல் எழுதுக. ரசிகருக்கு வந்து என்ன தமிழ் சொல்னா நேயர் அல்லது சுவைப்பவர். அடுத்து வந்து மாநில மேலவை ஆங்கில கலைச்சொல் தருக. அதுக்கான ஆங்கில சொல் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். அடுத்தது வந்து வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தின் திளைப்பதையே டி கே சி விரும்பினார். விடைக்கேற்ற வினா அமைக்க. இது எப்படி கேட்கலாம் வினான்னா, வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளை திளைப்பதை விரும்பியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து வந்து மேலவை புத்துணர்வு சொற்களின் புணர்ச்சி வகையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. மேலவையை பிரிச்சோம்னா மேல் பிளஸ் அவை. அப்போ வந்து இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி மேலவைன்னு புணரும். உடல்னா மெய்யெழுத்து, ஆங்கிற உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இல் பிளஸ் அ லான்னு மாறிடும். அடுத்து வந்து புத்துணர்வு. இந்த புத்துணர்வுங்கிறதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். புதுமை பிளஸ் உணர்வுன்னு பிரிக்கலாம். அப்போ ஈறுபோதல் என்னும் விதிப்படி இந்த மை வந்து கெட்டு போயிடும். அடுத்து பாருங்க, இந்த தூவை பிரிச்சிங்கன்னா இத்து பிளஸ் ஊன்னு வரும். இத்து பிளஸ் ஊன்னு வரும்போது புத்து அப்படின்னு வரும்போது தனிக்குறில் முன் ஒற்று வந்துச்சுன்னா இரட்டும்னு பார்த்துருக்கோமா? அப்போ வந்து இந்த இத்து நூறு டைம் வந்திருக்கு. அடுத்தது இப்போ இந்த தூவை பிரிக்கும் போது ஊ வருதா? அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி இதை விட்டு ஊ போயிடும். அடுத்தது பாருங்க, இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி புத்துணர்வு. அப்போ நாலு விதி இதுல: ஈறுபோதல், தனிக்குரல் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த நாலு விதிப்படி வந்து இது புணரும். இதுல வந்து அடுத்தது பாருங்க, இதுல வந்து தமிழாக்கம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இது சிம்பிளா நாட்டுப்புற பாடல்களுடைய பெருமைகள் பத்தி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது எல்லாமே சிம்பிள் வேர்ட்ஸ்ல தான் இருக்கும். எதுவும் வந்து கடினமான வார்த்தைகள்ல இல்லை, நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு கடினமான வார்த்தைகள்ல இல்லை. அதனால இது நீங்க ஜஸ்ட் ரீடிங் விட்டீங்கன்னாவே போதுமானது. வாங்க, இன்னைக்கான இதோட வந்து இயல் ஃபைவ் முடியுது. அடுத்தது இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு சொல் கொடுத்துருக்கு. இந்த மூணு தமிழ் சொல்லுக்கான ஆங்கில சொல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இனக்குழு, புவிச்சூழல், வேர்ச்சொல், அகராதி. இது மூணுக்கும் வந்து ஆங்கில வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.